அண்ணா கொஞ்சம் பின்னாடி வா. அண்ணா.
ஏ ராமண்ணா, லோகோ வச்சிருக்கல, இரு வரும் சார்.
நாங்க வந்து விரு விருதுநகர்மாவட்டம் மானகசேரி பக்கத்து மல்லி பக்கத்துல மானகசேரி இருக்கு. அங்க வந்து ஒயின் ஷாப் இருக்கு. ஒயின் ஷாப்பை சுத்தி காலேஜ் இது ஸ்கூல் இருக்கு, வீடுக இருக்கு, ஆஸ்பத்திரி இருக்கு. பிள்ளைய போறது ஸ்கூல் போறேன்ட்டு கடைக்கு போயிருது. பத்தாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகளா வீட்டுக்காரங்க கடை இந்த போயிட்டு வந்ததுன்னு சாரா கடைக்கு போயிருந்தாங்க. அதனால பாதிப்பு எங்களுக்கு ரொம்ப இருக்கு. ஒண்ணு அந்த கடையை எடுங்க, இல்லாட்டா வேற இடத்துல மாத்தி வைங்க. இதனால எத்தனை குடும்பங்க இழந்திருக்கு. புருஷன் இல்லாம சின்ன பிள்ளையில வச்சுட்டு சின்ன பிள்ளையில வச்சுட்டு ரொம்ப நாங்களாம் கஷ்டப்படுறோம். ஏகப்பட்டு பேர் இதுல இறந்துருக்காங்க. இந்த அந்த பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு அவ புருஷன் கவர்மெண்ட் வேலைக்கு போறவன் குடிச்சிட்டு வீட்லயே தான் இருக்கான். பிள்ளைகளை வேலையை எழுதி கொடுத்துட்டு வந்துட்டான். எங்க வீட்லயே ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க குடிச்சு. இந்த பிரச்சனையால எங்க வீட்டுல எவ்வளவு கஷ்டம் வருது, எவ்வளவு பிரச்சனை வருது. எல்லார் வீட்லயும் எல்லாருமே புருஷன்மாரும் குடிச்சிட்டு தான் வராங்க. அதனாலதான் நாங்க பாதிக்கப்பட்டு இவ்வளவு பேர் வந்திருக்கோம். நீங்க அந்த கடையை எடுங்க, இல்லாட்டா இடத்த மாத்தி வைங்க. அதான் எங்க கோரிக்கை. அந்த ஊர்ல
எங்க ஊர்லயே வேண்டாம் அந்த கடை.
முக்கியமா
எங்க ஊர்லயே இருக்கவே கூடாது அந்த கடை.
என் பேர் முத்துலட்சுமி.
ஊர்ல அனைத்து சமுதாய மக்கள் இருக்காங்க. இதனால பக்கத்து எஸ்சி எஸ்டி பிரச்சனை வர்ற மாதிரி கூட வந்துடுது. ஏன்னா எல்லாரும் ஒன்றா குடிக்காங்க, தண்ணியை போட்டு இவங்க ஒன்று சொல்லுது அவங்க ஒன்று சொல்லுதான். அதனால பிசிஆர் ஆக்ட் வரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. அப்படி பிசிஆர் ஆக்ட் எங்கள் ஊரில் போட்டாங்க. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால தயவு செய்து பன்னெண்டாயிரத்தி ரெண்டுங்கிற மதுக்கடை கிருஷ்ணன்கோயில் எல்லைக்கும் விழுப்புணூர் எல்லைக்கும் மானகசேரி எல்லைக்கும் நடுவில் இருக்குது. அது மல்லி கண்ட்ரோலுக்கு போலீஸ் கண்ட்ரோலுக்கு வரும், கிருஷ்ணன்கோயில் போலீஸ் கண்ட்ரோலுக்கு வரும். தயவு செய்து அந்த பன்னெண்டாயிரத்தி ரெண்டு கடையை எடுக்கணும். இந்த க இந்த போராட்டம் இதோட தொடரும், இதோட முடிச்சிரும்னு நினைக்கக்கூடாது. இந்த மனுவை கொடுத்து மனுவில் எல்லாமே தேதி எல்லாம் குறிப்பிட்டிருக்கோம். மனு மீது பத்து நாளுக்குள்ள நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்து அகிம்சை வைப்பு அறவழி போராட்டம் நடக்குங்கிறது இந்த மனு மூலம் தெரியுது. கண்டிப்பாக ம இது அற உண்ணாவிரதம், வாய்ப்பட்டு போராட்டம், பல அறப்போராட்டம் நடக்கும், வன்முறை இல்லாமல் நடக்கும்.
எல்லாமே நடக்கத்தான் செய்யும். எங்களுக்கு கடை எடுத்து கொடுங்க.
என் பேர் நான் லெனின், மானகசேரி.
ஆமா.